ஆத்ம நமஸ்காரம். Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். பண கஷ்டமே மன கஷ்டம். பணம் இருந்தால் உலகில் சுகமாக வாழலாம். இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா மகாலட்சுமி. கவனிய, முதலில் பணத்தை கையாளும் முறை சரியில்லாமல் பணம் நம்மளோட விலகுது, வரதில்லை, விலகுது. என்னென்னா, பல் விளக்காமல் முகம் கழுவாமல் பணம் யாரும் எடுத்து கொடுக்கக்கூடாது. பலர் முன்னிலையில் 4 பேர் பார்க்க பணம் எண்ணக்கூடாது. நகை வைக்கும் இடத்தையோ பணம் வைக்கும் இடத்தையோ யாரும் காட்டக்கூடாது. கணவன் மனைவி உடல் தேகம் செய்து குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. பணத்தை பெட்டு கடி வைக்கக்கூடாது. பணத்தை தலைவாணி கடி வைக்கக்கூடாது. பணத்தை சட்டையில் வச்சு தொங்க விடக்கூடாது. இப்படி கழட்டி வைக்கிறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி பணத்தை பிட்பாக்கி வைக்கக்கூடாது. பணத்தை பாக்கெட்டில் வச்சு தூங்கக்கூடாது. கழட்டி எடுத்து வச்சிடணும், சரிங்களா? இது இல்லாமல் என்ன கையோட பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. பெண்கள் இந்த 3 நாள் குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது, ஆச்சுங்களா? கால் ஆடிட்டே இருந்தால் கடன் வந்துடும். இதுதான் பணத்தை கையாளும் முறை. இப்போது நம்ம ஜாதகத்தில் சுக்கிர தசை சுக்கிர புத்தி நடக்கும்னு வச்சுங்களேன், பண கஷ்டத்தை கொடுக்கும். கொடுத்த பக்கம் பணம் வராது, கேட்ட பக்கம் கிடைக்காது. சனி திசை வந்தாலும் இந்த பண பிரச்சனை கொடுக்கும். புதன் திசை வந்தாலும் பண பிரச்சனை கொடுக்கும். இப்போ இந்த பணசக்தி பெருகிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்ல போகிறோம். காசியில் ஸ்ரீ மகாலட்சுமி பிரசன்னாகி சொன்னக்கூடிய வார்த்தை தான் உண்மையாக என் குருக்கு சொன்னது. அதை கேட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். நம்முடைய குருசக்தி மையத்தில் ஆதிநாத வாசி வித்தையில் தெய்வ வழிபாடில் ஞான லட்சுமி வழிபாடு கற்றுத்தரப்படுகிறது. நம்மளது பணம் விலகவே பணம் வந்துக்கிட்டே இருக்கும். விரை செலவு வைக்காதுங்க. இந்த ஸ்ரீ ஞான லட்சுமி கவனிங்க. இப்போ எந்தெந்த வகையில் பண சக்தியை நம்ம பெருக்கலாம்? விதி என்பது ஒவ்வொருவரும் இந்தந்த நாளில் இது நடக்க விதிக்கப்பட்டு பிறக்கும். அந்த விதியை மாற்ற முடியுமா? அதுதான் விதியை மதியவனால், மதிங்கிறது மதியவன் மாற்ற முடியும். இப்போ கவனிங்க. இப்போ பணத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி அப்படிங்கிறது மகிழ மரம், மாமரம், வில்வ மரம், நெல்லிக்காய் மரம், இந்த 4 மரத்தை மகாலட்சுமி இருக்குது. ஆனால் வில்வ மரத்தில் மகாலட்சுமி கொடுத்து கொண்டே இருக்கும், நம்மளிருந்து வெளி இழுக்க விடவே விடாது. அப்போ என்ன யூஸ் பண்ணணும்? நீங்கள் வில்வத்தலை யூஸ் பண்ணணும். அதான் ஞானலட்சுமி ஆச்சுங்களா? இப்போ நாம் நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கிர நாள் சுக்கிர ஓரையில் ஆதி நாதத்தை பயன்படுத்தினால் நம்ம உடம்புல சுக்கிர கதிர்வீச்சு அதிகமாகி நமக்கு பணசக்தியை நாம் பெற வைக்க முடியும். இது இல்லாமல் ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரம் ஜெபித்து கொண்டிருக்க அது சர்வ மங்கள மந்திரம், பரமபத மந்திரம், முக்தி மந்திரம், மோட்ச மந்திரம் அப்படின்னு பேர். இத்தனை பேர் இருக்கு. பரம மந்திரம் இருக்கு இத்தனை மந்திரத்துக்கு. இந்த மந்திரத்தை உள்ளே சொல்லணும், ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறது.
நமோ நாராயணாய. இந்த மந்திரத்தை கடையிலையோ வீட்லேயோ சத்தமாக சொல்லும் பொழுது இடம் மங்களகரமாயிடும். உள்ள சுட சுட உள்ளேயே உடம்பு மங்களகரமாயிடும். இதன் மூலம் பணசக்தி பெருக ஆரம்பிச்சிடும் ஆச்சுங்களா. இது இல்லாமல் கடையில் ஒரு பச்சை பொட்டி வாங்கணும். மகாலட்சுமி பொட்டின்னு இருக்குது பச்சை கலரில். அதில் பச்சை பட்டு துணி வாங்கணும். அதில் கல்லுப்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, டெய்லி பச்சை கற்பூரம் வில்வத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு பணசக்தி இழுத்து கொண்டு விட்டுரும். கடை நீக்கினா தடையில வருமானம் வரும் ஆச்சுங்களா. அதை நம்ம வரக்கூடிய பணத்தை எது உபதேசம் பண்ணி தரோம்னா, நம்ம வரக்கூடிய பணத்தை எந்த பணம் வந்தாலும் அந்த பணத்தை வீட்டுக்கு வரும் பொழுது வந்த பிறகு சாப நிவர்த்தி பண்ணி நான் சொல்கிற இடத்துல வச்சுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் எடுத்து வச்சு எடுத்துகிட்டு போங்க ஆச்சுங்களா. இப்போ இந்த மகாலட்சுமி பாக்ஸில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை எழுதி வைங்க. அந்த மகாலட்சுமி அதுக்கு உண்டான அணுகதை செய்ய ஆரம்பிச்சிருவார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை, மகாலட்சுமி வந்து அமாவாசை சனிக்கிழமை, அந்த நாளில் நீங்கள் தினசரி ஞானலட்சுமி வழிபாடு செய்தல் வேண்டும். இப்போ எல்லாருமே மகாலட்சுமி மந்திரம் இருக்கு. தெய்வங்களை ஆவாகனம் செய்யாமல் அழைக்காமல், ஆவாகனம்னா அழைக்காமல் மந்திரம் சொல்வது தவறுன்ட்டாங்க. தெய்வங்கள் 4 வழி அழைச்சிட்டு வருவாங்க. அது எந்த வழின்னு இந்த தேதி வரையிலும் யாருக்கும் தெரியாது. 15/11/2024 வரை, இன்று தேதி வரையில் அந்த நாலு வழி என்ன என்பதை என் குரு ஆதிநாத மகர்ஷி தவிர யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் என் குருவோட குரு ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் 3000 ஒளிவுகிறார். அவர் எனது உலகமகா ஞான குரு ஸ்ரீ ஆதிநாத மகரிஷிக்கு சொல்லிக் கொடுத்து அவர்கிட்ட நான் ஐயாட்ட நான் கற்றுக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன் ஆச்சுங்களா. இப்போ நீங்கள் மகாலட்சுமி மந்திரம் எடுத்து பாருங்க. ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணு பத்னி தீமகி தன்னோ லட்சுமி பிரஜோதயாது அப்படின்னு படிக்கிறாங்க. அது ரகசியம் இருக்கு. இந்த பிரசோதயாத்துக்கு முன்னாடி ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணு பத்னி தீமகி தன்னோ லட்சுமி 2 புள்ளி ஐஃபோன் வச்சுருப்பாங்க, பிரசோதயாது இருப்பாங்க. அதில் இந்த புள்ளி என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. வேதம் படித்தது தெரியாது, எந்த குருமாரும் தெரியாது. அந்த அந்த ரகசியத்தை சொல்லாமல் மகாலட்சுமி வரமாட்டார்கள். எந்த தெய்வம் வரமாட்டாங்க. யாரை வேணா கூப்பிடுங்க. இப்போ அவரை கூப்பிடுறீங்க, முருகனை கூப்பிடுறீங்க, ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்சிக சதன்ன ஹந்த பிரசோதயாது. எதில் வரணும், நான் எதில் வரட்டும் தெரியாது. ஒரு ஊரில் போய் இறங்குறீங்க, தெரிஞ்ச பார்க்க போறீங்க, அவர் வராது, ஃபோன் நம்பரும் தெரியும், ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம திரும்பி வந்துட வேண்டியதான். அப்போ தெய்வங்களை ஆவாகனம் செய்யாமல் அழைக்காமல் வரவே மாட்டார்கள். அந்த நாலு வழியில் அழைக்க முடியும். இந்த ரகசியம் இந்த உலகில் என் குரு ஆதிநாத மகரிஷி தவிர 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 எந்த குருமாருக்கும் தெரியவே தெரியாது. அப்படி தெரிந்தால் அவர்களே ஞான குரு, நான் ஏற்றுக்கொள்கிறேன். கேட்டீங்களா? அப்படி தெய்வங்களை நாம் அழைத்து வில்வத்தலையும் மறிக்கொழுந்து மாசமுள்ள பூவில் நாம் அழைத்து 44 மந்திரத்தை நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஓம் ஆதிலட்சுமி, ஓம் அஞ்சும் ஆதிலட்சுமி ஸ்வாஹா, ஓம் அஞ்சும் கிரீம் கிரீம் ஸ்ரீ சந்தானலட்சுமி ஸ்வாஹா அப்படின்னு மந்திரத்தை சொல்கிறோம். அப்படி சொல்லி முடிச்சுட்டு அவங்களுக்கு உண்டான ரத்தன வாக்கு, பழம், ஏதாவது இனிப்பு வச்சு உங்களுக்கு ஓம் சர்வமங்கல சொல்லிட்டு எனக்கு வாழ்வாலும் பண சக்தி தினந்தோறும் பெருகி கொண்டிருக்க வேண்டும், வந்த பணம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லணும்னா அந்த பணசக்தி பெருகி கொண்டிருக்கும். ஆச்சுங்களா? அதே மாதிரி எந்த நாளில் எந்த நேரத்தில் கடன் வாங்கினா கடனை கட்ட முடியும், எந்த நாளில் எந்த நேரத்தில் வட்டியை கொண்டு கட்டிட்டோம்னா சீக்கிரம் அசலை கட்ட முடியும், இந்த பணத்தை சாப நிவர்த்தி பண்ணுறதுக்கு நாம் என்னென்ன எந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் பணம் தடையில்லாமல் வந்து கொண்டிருக்க, நிலைத்து நிற்க ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு கரூர் Guru Sakthi மையத்தில் ஆதிநாத வாசி வித்தையில் தெய்வ வழிபாடில் கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் விவரங்கள் கரூர் Guru Sakthi maiyam. நாதம் அன்பான வணக்கம். 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.